இங்கேருந்து போறதுல உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையா?
வருத்தம் இருக்கு, அது எப்படி எனக்கு இல்லாம போகும்?
ஆறுமுகம் வந்து இப்போ டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு பைரவி கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. நீ ஒன்றும் வந்து இருக்க தேவையில்ல, இப்போ வந்து எங்கள் அம்மா உடம்பு நல்லாயிடுச்சு, நீ வந்து போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பைரவி வந்து நீங்கள் இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்களா, அதனால் நான் இங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் வந்து பைரவிக்கு இந்த வாட்டி மனசே வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் ஆறுமுகம் அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, எங்கடா பைரவி வீட்டில் ஆளே காணோன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே வந்து சொல்கிறாங்க. ஏன்டா என்ன கேட்காம அவளை வந்து அமுச்ச அப்படின்னு வந்து சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆறுமுகத்தையும் வந்து செமையாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பைரவி போய் வீட்டில் போய் பார்க்குறாங்க. அவர் வந்து கூப்பிடாம நான் வந்து வர மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ஆறுமுகம் வந்து பைரவியை நினச்சிட்டு இருக்கதும் பைரவி ஆறுமுகம் நினச்சிட்டு இருக்கதும் வந்து பார்த்திங்கன்னா சீன் வந்து காமிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இசக்கியும் காயத்ரியும் காமிக்கிறாங்க. வழக்கம் போல் இசக்கி வந்து காயத்ரி கிட்ட வந்து தப்பான நடக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இந்த வாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா காயத்ரி வந்து அதுலேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்னேகா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவாவை வந்து ஒரு குழியில் வந்து தள்ளுறாங்க. இதுலேருந்து சிவா எப்படி வந்து வெளியில் வராங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்து பார்க்கலாம். இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.